கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நாங்க எங்களுடைய வாழ்க்கையில எங்களோட ஆண்டவர் வந்து அநேக நன்மைகள் செய்திருக்கிறார். எங்களுக்காக வந்து நிறைய ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யங்களையும் தந்திருக்கிறாரு. அப்ப எங்களுடைய வாழ்க்கையில வந்து நாங்க சந்தோஷமா இருக்கிறோம், நாங்க நிம்மதியா இருக்கிறோம், ஒரு குறைவில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி எங்களுடைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீங்க என் நாமத்தினால எதையுமே கேட்கல என்கிட்ட, ஆனா நீங்க இப்போது கேளுங்க, நான் உங்களுக்கு நிறைவான சந்தோஷத்தை நான் தாரேன் அப்படின்னு சொல்லி அப்ப ஆண்டவர் சொல்றாரு. அப்ப ஆண்டவர் எனக்கிட்ட எதுவுமே நீங்க கேட்கலன்னு சொல்றாரு. அப்ப நாங்க கிறிஸ்தவர்கள் சொல்றோமே, ஆண்டவர் எங்களுக்கு எல்லாம் தந்திருக்கிறார், நாங்க எல்லாம் கேட்டிருக்கோம்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இல்ல நீங்க என்கிட்ட கேட்கல, நீங்க எதுவுமே என்கிட்ட கேட்கல, நீங்க கேளுங்க நான் தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்ப்போம். அப்ப நாங்க வேதத்துல பார்க்கிற பொழுது யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீங்க எனக்கிட்ட எதுவுமே கேட்கல, நீங்க கேளுங்க, உங்களோட சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி நீங்க பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப என்னத்தை சொல்றாரு ஆண்டவர்? எதை கேட்க சொல்றாரு? எதை கேட்க சொல்றாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, எங்களை எங்களை இன்னைக்கு பொண்ணோ பொருளோ காசு பணமோ வீடு வாசல் அந்தஸ்து இதுகளோ கேட்க சொல்லல. அப்ப நாங்க இன்னைக்கு வந்து கேட்கிறதே அவர்கிட்ட அதுதான். ஆனா அவர் வந்து கேட்க சொல்றது என்னன்னு சொன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கை, கிறிஸ்தவருடைய வாழ்க்கை. அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு சொல்லும்போது எங்களோட எங்கள்கிட்ட நல்ல கனி இருக்கணும், அதாவது நல்ல மனசு, நாங்க மற்றவங்களை மதிக்கணும், மற்றவங்களுக்கு அன்பு செலுத்தணும், மற்றவங்களோட அன்பா இருக்கணும். அப்ப இப்படியான மனநிலையை கேட்கிறாரு. அப்ப நல்ல இதயம் வேணும் எங்களுக்கு. அப்ப இதுல தான் ஆண்டவர் வந்து கேட்க சொல்றாரு. அப்ப ஏன்னு சொன்னா, ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நெருங்கி கொண்டிருக்குது. அப்ப இந்த இரண்டாம் வருகைக்கு இடையில நாங்க ஒரு நல்ல மனுஷனா மாறணும், ஒரு நல்ல மனுஷனா வாழணும். அப்ப எங்களுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையை நாங்க வாழணும். அப்ப இந்த ரெண்டாம் வருகையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்துட்டாருன்னு சொன்னா நாங்க பரலோகமோ நரகமோ போயிடுவோம். அங்க போயிட்டு வந்து ஆண்டவரே நாங்க செய்த பாவங்களை மன்னிங்கப்பா, எங்களை மன்னிங்க, எங்களுக்கு ஒரு ஒரு வாழ்க்கை தாங்க, எங்களை மன்னிங்க, எங்களை பாவங்களை மன்னிக்கப்படும் சொல்லி நாங்க அங்க போய் கேட்கறதுல எங்களுக்கு எந்த ஒரு ஒரு அர்த்தமுமே எந்த ஒரு நியாயமுமே கிடைக்க போறது இல்லை. அப்ப அதனால தாங்க நீங்க ஆண்டவர் சொல்றாரு, நீங்க இப்ப கேளுங்க என்கிட்ட, நாமத்தினால நீங்க கேளுங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்க ஜீவியத்துல வாழணும் அப்படின்னு சொல்லி கேளுங்கன்னு சொல்லி அதைத்தான் கேட்கிறார், அதைத்தான் சொல்றாரு ஆண்டவர். அப்ப அப்ப நாங்க இப்பவே வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கணும். என்ன கேட்கணும்? நாங்க மனம் திரும்பி நாங்க நல்லவர்களா வாழணும், நாங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வாழணும், நல்ல கனி உள்ளவர்களாக நாங்க வாழணும். அப்ப இதைத்தான் ஆண்டவர் கேட்க சொல்றாரு. அதை விட்டுட்டு நாங்க இன்னைக்கு பொண்ணோ பொருளோ பதவிக்கோ சொத்துக்கோ ஆசைப்பட்டோம்னு சொன்னா எதுவுமே எங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. அப்ப எங்களுக்கு வந்து நரகம் தான் கிடைக்கும், பரலோகம் கிடைக்காது. அதனால தான் சொல்றார் ஆண்டவர், ஆண்டவர் வருகை நெருங்கி கொண்டிருக்குது, ஆண்டவர் வருகைக்கான அறிகுறிகளும் நடந்து கொண்டிருக்குது. அப்ப அதனால நாங்க இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆவிக்குரிய வாழ்க்கையை கேட்கணும், நாங்க ஆவிக்குரிய காரியங்களை கேட்கணும் நாங்க. அப்ப அதுதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்க கேளுங்க நான் தாரேன்னு சொல்லி. அப்ப நீங்க எல்லாருமே இன்னைக்கு நாங்க தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையை நாங்கள் எப்படி வாழ்வது, அதுக்கு என்ன செய்ய வேண்டும், இதுகளைத்தான் நாங்கள் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்டு அதை பெற்றுக்கொள்வோம். நாங்கள் ஆண்டவர் நிச்சயம் எங்களுக்கு தாரத்துக்கு ரெடியாக இருக்கிறார்.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.